Yemen நாட்டுக்கு இந்தியா கேரளாவை சேர்ந்த ஒரு பெண் வந்து நர்சிங் ஒர்க்குக்காக போகிறாங்க. அவங்களுக்கு இப்போ மரண தண்டனை விதிச்சிருக்காங்க அந்த நாடு. ஏன் மரண தண்டனை விதிச்சாங்க? அந்த நாட்டுக்கு எதுக்காக அவங்க ஒர்க்குக்கு போனாங்க? என்ன விஷயம் என்பதை வாங்க பார்க்கலாம். Yemen நாட்டுக்கு Nimisha Priyaங்கிற ஒரு பெண் வந்து ஒர்க்குக்கு நர்சிங் ஒர்க்குக்காக போகிறாங்க. அவங்க பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்ல கல்லங்கோடுங்கிற பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பிறந்து ரெண்டாயிரத்தி எட்டுல Yemen நாட்டுக்கு வந்து நர்சிங் ஒர்க்காக போகிறாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ஒர்க்கு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த இங்கே ஒர்க் ஏதாச்சும் ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா அந்த Yemen நாட்டில் யாராச்சும் பார்ட்னரை சேர்த்தா மட்டும்தான் அவங்க பிஸ்னஸ் பண்ண முடியும். அந்த ரூல்ஸ் வந்து அந்த நாட்டில் இருக்கு. அப்படிங்கும் பொழுது அங்கே உள்ளவங்க தலால் மெஹதி அப்படிங்கிற ஒரு ஒருத்தவரை வந்து சேர்த்துக்கிட்டு அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேருக்கு இடையில சில பிரச்சனைகள் வருது. அப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த பிரியா அவங்களுடைய பாஸ்போர்ட்டை வாங்கி அவர் தலால் அவர் வச்சுக்கிறாரு. அதனால அவர் பாஸ்போர்ட் வாங்க ஒரு மயக்க ஊசி மாதிரி போடுறாங்க. அந்த மயக்க ஊசி வந்து ஓவர் டோஸ்ட் ஆகி அவர் வந்து இறந்துடுறாரு. Yemen நாட்டுல யாராச்சும் கொலை பண்ணிட்டா அதுக்கு பெரிய மரண தண்டனை கொடுப்பாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க கோர்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபதுல அதை வந்து சட்டப்பூர்வமாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உறுதிப்படுத்துறாங்க. ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவங்களுக்கு தூக்கு தண்டனை சொல்லி உறுதிப்படுத்துறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து மரண இந்தியா சைட்ல வந்து ரிக்வஸ்ட் பண்றாங்க அவங்க அம்மா அப்பா எல்லாமே. ஏன்னா இது வந்து ஒரு தெரியாம ஒரு முன் ஜாக்கிரதைக்காக நடந்த விஷயம், தெரியாம murder ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது Yemen நாட்டுல அப்படி எடுத்துக்க மாட்டாங்க இந்த விஷயத்த. அதனாலதான் இப்போ நம்ம இந்திய அரசாங்கமும் சரி Yemen நாட்டுக்கு வந்து ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி இதை வந்து வேண்டுகோள் விடுத்து இதை க ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சம்பந்தப்பட்ட தலாலோட ஃபேமிலி வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்தா ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அபுபக்கர் அவர் வந்து இதுல இன்வால்வ் ஆகுறாரு. அவர் வந்து யாருன்னா அவரும் கேரளாவை சேர்ந்தவர் தான். அவர் ஒரு இந்தியன் முஃப்டி. இந்தியன் முஃப்டினா அந்த முஸ்லீம் சம்மந்தப்பட்ட அதோட விதிமுறைகள், அது ஹியூமனிட்டி, அது சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை அதுல கை தேர்ந்தவர். அவங்கள தான் அவர் வந்து ஒரு பத்தாவது முஃப்டி. அது முஃப்டிங்கிறது நிறைய பேர் இருப்பாங்க. அதுல பத்தாவது நபர் தான் அந்த நான் சொன்ன அபுபக்கர். அவர் வந்து Yemen நாட்டுல அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி இதுதான் காரணம், இதனாலதான் அந்த மர்டர் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலிகிட்டையும் பேசி ஆஹ் இதை வந்து ரிக்வஸ்ட் பண்ணி வாபஸ் வாங்க சொல்றாரு. ஆஹ் அவங்களோட இறந்து போனவருடைய பிரதர் இது வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. ஏன்னா இது வந்து அந்த பொண்ணுக்கு இந்த தண்டனை கொடுத்தா ஆகணும், நாங்க அதை வந்து பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
blood money அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வைக்கிறாங்க. blood moneyனா அமௌண்ட் ஒரு கான்வர்ஸ், அதாவது ஒரு செட்டில்மெண்ட் மாதிரி பண்றோம், அந்த குடும்பத்தை செட்டில்மெண்ட் மாதிரி பண்ணா இந்த விஷயத்துல இருந்து ரிலீவ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கு அதுக்கு வந்து அவங்க ஃபேமிலி கேட்குறது எவ்வளோ, எட்டு கோடி இந்திய மதிப்புல எட்டு புள்ளி ஆறு கோடி ரூபாய் அவங்க கேட்குறாங்க. அதை வந்து ஆஹ் அவங்க ஏன்னா இந்த மதிப்போட அளவு வந்து ரொம்ப அதிகம், இதை வந்து அவங்க ரெடி பண்ண ரெடி பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே இந்திய கவர்மெண்ட்ல தான் வந்து சாருது. இந்திய கவர்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் இது பேச்சுவார்த்தையில் போயிட்டு இருக்கு, இந்த தண்டனை நிறுத்த நாங்கள் ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதுதான் இப்போ வந்து ஜூலை பதினாறாம் தேதி அவங்களுக்கு வந்து தண்டனை அறிவிச்சிருந்திருக்காங்க. பட் இப்போ வந்து அதை தள்ளி வச்சிருக்காங்க. அபுபக்கர் அவர் இந்திய கவர்மெண்ட் எல்லாம் சேர்ந்து பேசி இப்ப அந்த தண்டனையை தள்ளி வச்சிருக்காங்க. அபுபக்கருங்கிறவங்க யாரு, nimisha priya அவங்களுடைய ஃபுல் டீடைல்ஸ் என்ன, murder வந்து என்ன ரீசனுக்காக, உள்காரணங்கள் நிறைய இருக்கு, என்ன ரீசனுக்காக நடந்தது என்ன என்பது டீட்டெயிலை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இது மாதிரி நீங்க தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா என்ன ஃபாலோ பண்ணுங்க. Thank you.